அப்போ சுவாமி அங்கே கேட்லேருந்து திருப்பி நடந்து அப்படியே வந்துட்டு இருக்காங்க. அங்கே ஃபர்ஸ்ட் ரோவில் தான் என் சிஸ்டர் உட்காந்து இருந்துச்சு. அங்கே வந்து சுவாமி நேராக வந்து என் சிஸ்டர் முன்னாடி வந்து நின்னாங்க. என் சிஸ்டர் பார்த்துட்டு ஒரு ஸ்மைல் பண்ணாங்க. Om Shri Sairam. My humble pranams at the lotus feet of Bhagwan Sri Sathya Sai Baba. என் பேர் Shalini and I am Chhattisgarh state youth coordinator. நான் சின்ன வயசுலேருந்தே ஸ்ரீ சத்யசாய் ஆர்கனைசேஷனில் இருக்கேன். எங்கள் தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா எல்லாருமே வந்து சுவாமி பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. அதனால எனக்கு சின்ன வயசுலேருந்தே சுவாமி மேலே ரொம்ப பிரியம், அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஆர்கனைசேஷனில் இருக்கிற எல்லா ஆக்டிவிட்டீஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். நாராயண சேவா இருந்தாலும் சரி, பஜனை பாடணும், இல்லை பால்விகாஸ் கிளாஸஸ் அட்டன் பண்ணணும், எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் சின்ன வயசுலேருந்தே இந்த ஆர்கனைசேஷனில் இருக்கேன். நான் வந்து என்னோடது பார்ன் அண்ட் பாட்டப் எல்லாமே நார்த் சைட்லேயே இருந்திருக்கு. ஸோ அங்கே இருக்கிற எல்லா ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். எனக்கு பிடிச்ச அஷ்டோத்திரம் நிறைய இருக்குது. ஆனால் அதுலேயும் ரொம்ப பிடிச்சது அஷ்டோத்திரம் சொல்லணும்னா, ஓம் ஸ்ரீ சாய் சரணாகத் திராணாய் நமஹ. We surrender to Sai who saves those who surrender. நம்ம என் லைஃப்பில் இருக்கிற எல்லா டிசிஷனும் நான் சின்ன வயசுலேருந்தே சுவாமிக்கிட்டே விட்டுட்டேன். ஸோ அப்போலேருந்து இந்த முடிவு எடுக்கிறதுனால நல்லதோ இல்லை ஏதாவது உன் லைஃப்பில் தப்பாக நடந்தாலும் அது வந்து சுவாமிக்கு தான், அவங்க எனக்கு நல்லா பார்த்துக்குவாங்க. அந்த மாதிரி என் லைஃப் நான் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். என் கல்யாண டைம் வரும்போது எனக்கு வந்து தமிழ்நாடு சைடு மாப்பிள்ளை பார்க்கணும்னு சொன்னாங்க. நான் சின்ன வயசுலேருந்தே நார்த் சைடு இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் தமிழ் பேசுகிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ தமிழ்நாடு சைடு பார்க்குறதுனால நான் எப்படி தமிழ் பேசுவேன், அங்கே மாப்பிள்ளை பார்க்குறாங்களே, அவங்க ஃபேமிலி எப்படி இருக்கும், சரி ஃபேமிலி எப்படி இருந்தாலும் அவங்க சத்யசாய் ஆர்கனைசேஷன் பற்றி அவங்களுக்கு தெரியுமா இல்லையா, இல்லை அவங்க வந்து என்னையாவது அந்த ஆர்கனைசேஷனில் ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் இருந்தால் என்ன போக விடுவாங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்வி என் மனசில் வரும். ஓகே, வீட்டில் சொன்னதுனால நான் ஓகே சொல்லிட்டேன், நீங்கள் பாருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் எனக்கு மாப்பிள்ளை பார்த்தாங்க, நான் போய் பார்த்தேன். எல்லாம் கடைசியாக ஃபேமிலி கேட்டாங்க, உனக்கு ஓகேவா அப்படின்னு. ஸோ நான் சொன்னேன், என் மனசில் திருப்பியும் டவுட்டு, அவங்க நான் devotee, இப்போ நான் என்ன பண்ணுறது தெரியல. நான் வந்து எப்போவுமே என் மைண்டில் ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் இருந்தால் நான் வந்து ஒரு சிட்டு வச்சுருப்பேன் என் கையில், இல்லைன்னா என் வீட்லேயே சுவாமிக்கிட்ட ஒரு Yes/No அந்த சிட்டு இருக்கும். எந்த டிசிஷன் இருந்தாலும் கன்ஃபியூஷன் இருக்கும்போது அந்த சிட்டு போடுவேன். அதில் எஸ் இருந்தாலும் ஓகே, நோ இருந்தாலும் எனக்கும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் என் லைஃப் இது பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அவங்க வீட்டில் கேட்கும்போது நான் போய் உடனே சுவாமிக்கு முன்னாடி அந்த சிட்டு போட்டேன். அதில் எஸ் வந்ததுனால நானும் எஸ் சொல்லிட்டேன். ஃபேமிலிலையும் வேறு ஒன்றுமே கேட்காம அவங்களும் எல்லாருமே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. கல்யாணம் ஆயிடுச்சு எல்லாம் நல்லபடியாக. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என் ஹஸ்பண்ட் என்கிட்ட கேட்டாங்க, நீ எது வச்சு என்கிட்ட எனக்கு ஓகே சொல்லியிருக்கேன் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு சுவாமி ஓகே சொன்னாங்க, அதனால தான் நான் ஓகே சொல்லியிருக்கேன். அது சொன்னாங்க, அது எப்படி நீ சுவாமி ஓகே சொன்னாங்க? ஆமாம், நான் Yes/No சிட்டு போட்டேன், எஸ் வந்துச்சு, அதனால நான் ஓகே சொல்லிட்டேன். எஸ்னால நீ ஓகே சொல்லியிருக்கேன்னா உன் லைஃப்பில் ஏதாவது தப்பாயிடுச்சுன்னா என்ன செய்வேன்? நான் சொன்னேன், அந்த மாதிரி எதுவுமே நடக்காது, ஏன்னா இந்த டிசிஷன் சுவாமி எடுத்திருக்காங்க, எனக்கு நல்லா தெரியும் அவங்க பண்ணுறது என் லைஃப்பில் எல்லாமே நல்லதாகவே இருக்கும், சரி பார்க்கலாம் அப்படின்னா அது அந்த டைம் அப்படியே முடிஞ்சிச்சு. கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துச்சு. என்னால் அந்த டைமில் எந்த ஆக்டிவிட்டீஸ்லையும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. கொஞ்ச நாள் போயிட்டு அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் ட்ரான்ஸ்ஃபர் வந்து நார்த் சைடு ஆச்சு. அங்கே வந்து நாங்கள் திருப்பி அந்த ஏரியாவில் எங்கே சமிதி இருக்குது அது பார்த்துட்டு நான் சொன்னேன், எனக்கு இங்கே சமிதி தெரிஞ்சிருக்கு, நான் அங்கே போகணும் அப்படின்னா. சரி ஓகே, எனக்காக வந்து அவங்க அங்கே விட்டுட்டு வந்துடுவாங்க, எனக்கு வேண்டாம் சொல்லலை அவங்க போகக்கூடாதுன்னு, ஆனால் எனக்கு கொண்டு போய் விடுவாங்க, பஜனையில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்குவேன், ஆக்டிவிட்டீஸில் போயிடுவேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் டவுட் திருப்பி இருந்துச்சு, சுவாமி ஏன் இவங்க வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இன்றைக்கி நாராயண் சேவா இருக்குன்னு மறந்துட்டியா, நம்ம போகலாமே அப்படின்னு. அப்போ என்னடா இது திடீர்னு இவங்க நாராயண் சேவாக்கு போகணும் சொல்கிறாங்க, இப்போ வரைக்கும் நான் தான் சொல்லிட்டு இருந்தேன். அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி நாராயண் சேவா போயிட்டு வந்தோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நிறையா நாங்கள் வந்து அந்த சேவை பண்ணிகிட்டு இருந்தோம், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் last 4-5 years back Covid time வந்துச்சு. அந்த டைமில் வந்து எல்லாமே ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ஸ்டாப் ஆகிருந்துச்சு, நம்ம ஒன்றுமே அங்கே பண்ண முடியல. ஸோ ஆன்லைனில் சில ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க, பஜனை, வேதம், பால்விகாஸ் கிளாஸஸ் ஆல்சோ எல்லாமே. அந்த டைமில் வந்து எனக்கு experience ஷேரிங் கூட ஒரு ஆன்லைனில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ என்கிட்டயே வந்து கேட்டாங்க, நீங்களும் உங்கள் experience சொல்லுங்கள். எனக்கு வந்து என்ன சொல்கிறது, எப்படி எந்த experience ஷேர் பண்ணுறது எனக்கு மைண்டில் தோணிட்டு இருக்கும்போது என் சிஸ்டர் வந்து சொன்னா, நீ வந்து உன் கல்யாண விஷயம் சொல்ல அப்படின்னு. என் கல்யாண விஷயத்தில் அப்படி என்ன நடந்துச்சு? ஓகே, சுவாமி வந்து ஓகே சொன்னதுனாலே தான் நான் கல்யாணம் பண்ணது, ஆனால் இந்த experience எப்படி நான் சொல்கிறது அப்படி கேட்கும்போது, உன் பத்திரிக்கை சுவாமி வாங்கியிருக்காங்களே அப்படின்னு சொன்னான். சொன்னேன், அது என்னது? இந்த விஷயம் வந்து 2009 இந்த விஷயம் நடந்திருக்கு, ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே மறந்துட்டோம். ஆனால் அது 2020 வந்து இந்த விஷயம் என் சிஸ்டர் என்கிட்ட சொல்லியிருக்கா. என் சிஸ்டர் வந்து Puttaparthi யில் ஸ்கூலில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அனந்த்புர் ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்கா. ஸோ நாங்கள் வந்து 2009 கையில் பத்திரிக்கை கொடுத்துருந்தோம், இது வந்து நீ சுவாமி கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு. சொன்னால், நீ வந்து எனக்கு பத்திரிக்கை கொடுத்தில, அந்த பத்திரிக்கை சுவாமியே வாங்கியிருக்காங்க, நீ மறந்துட்டியா? நான் சொன்னேன், எனக்கு ஞாபகமே இல்லையே, இந்த விஷயம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு. அப்போ சொன்னால், நீ வந்து பத்திரிக்கை கொடுக்கும்போது நான் அங்கே போய் தரிசன லைனில் உட்காந்தேன். அங்கே உட்காரும்போது நான் மனசில் நினச்சிக்கிட்டேன், இந்த பத்திரிக்கை சுவாமி அவங்க கையாலேயே வாங்கிக்கணும். ஆனால் அவங்க நிறைய devotee கிட்டே போயிட்டு அந்த பத்திரிக்கை இல்லை லெட்டர்ஸ் எல்லாம் வாங்கினாங்க, ஆனால் என் சைடு வரவே இல்லை. சரி ஓகே, அட்லீஸ்ட் சுவாமி இங்கே Puttaparthi யில் சுவாமி இருக்காங்க, அவங்க கிட்டே நம்ம அந்த பாஸ்கெட்டில் போட்டாலும் சுவாமிக்கு தெரிஞ்சிடும், எப்படி இருந்தாலும் இது சுவாமி டிசைட் பண்ணதுனால அதனால வந்து நான் அங்கேயே வச்சிருவேன் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு நான் உட்காந்துருந்தேன். சுவாமி வந்து எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு அவங்க ரெசிடென்ஸ் சைட் போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு இருக்கும்போது அவங்க அப்படியே அவங்க கேட் கிட்ட ஸ்டாப் ஆயிட்டாங்க. எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க, என்ன சுவாமி அங்கே நிற்கிறாங்க, என்ன ஆச்சு, அவங்க ஏன் வீட்டுக்கு போகல அப்படின்னு. அப்படியே டேர்ன் பண்ணிட்டு திருப்பி எல்லாரையும் பார்த்தாங்க. எல்லாருமே திருப்பி ஆச்சரியப்படுறாங்க, இது என்ன சுவாமி திரும்பி இந்த சைடு பேரை பார்க்குறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்னு. அப்போ சுவாமி அங்கே கேட்லேருந்து திருப்பி நடந்து அப்படியே வந்துட்டு இருக்காங்க. அங்கே ஃபர்ஸ்ட் ரோல தான் என் சிஸ்டர் உட்காந்து இருந்துச்சு. அங்கே வந்து சுவாமி நேராக வந்து என் சிஸ்டர் முன்னாடி வந்து நின்னாங்க. என் சிஸ்டர் பார்த்துட்டு ஒரு ஸ்மைல் பண்ணாங்க. சிஸ்டர் வந்து கையில் இப்படி பத்திரிக்கை வச்சிட்டு இருந்துச்சு. அந்த பத்திரிக்கை சுவாமி வாங்கிட்டு திருப்பி ஒரு ஸ்மைல் கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. அப்போதான் இந்த விஷயம் தெரியுது, நம்ம நினச்சது சுவாமி வந்து டிசைட் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம மனசில் தான் எப்பவுமே ஒரு சின்ன சின்ன டவுட்ஸ் இருக்கும், இது எப்படி நடக்கும், நம்ம பண்ணுறது கரெக்டாக இல்லையா. ஆனால் இது எல்லாமே சுவாமி டிசைட் பண்ணது. அப்போ எங்கள் கல்யாணம் வந்து சுவாமி தான் பண்ணியிருக்காங்க. எங்கள் லைஃப்பில் நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அதை வந்து ஆல்ரெடி சுவாமி டிசைட் பண்ணியிருக்காங்க. நான் chit போட்டது, அதில் எஸ் வந்தது, எல்லாமே சுவாமியோட ப்ரீ பிளான், இதில் எந்த டவுட்டும் கிடையாது. இந்த மாதிரி அந்த விஷயம் சொன்னான். அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு திருப்பி ஒரு டவுட் வந்துச்சு, என் ஹஸ்பண்ட் வந்து சுவாமியை நம்புறாங்களா? இப்போ வந்து அவங்க ஆக்டிவிட்டீஸ்க்கு வராங்க, என்னையும் போவிடாம தடுக்காம அவங்க வந்து ஓகே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சுவாமி அவங்களுக்குள்ளார இருக்காங்களா, அவங்க மனசுல இருக்காங்களா, சுவாமி அவங்க விரும்புகிறாங்களா அப்படின்னு ஒரு டவுட் வந்துச்சு. அப்போ வந்து 2022ல் நேஷ்னல் சாத்னா ஷிவிர் youth கான்ஃபரன்ஸ் ஒன்று Puttaparthi யில் நடந்துச்சு டிசம்பரில். அந்த டைமில் வந்து நேஷ்னல் டீம்லேருந்து எங்களுக்கு சொன்னாங்க, எல்லாருமே வந்து அவங்க youth, அவங்க ஸ்டேட் யூத்லேருந்து ஒரு லெட்டர் கொண்டு வாங்க, நம்ம அது வந்து ஃபர்ஸ்ட் டே அங்கே சுவாமி கிட்ட ஆஃபர் பண்ண போகிறோம் அப்படின்னு எல்லா லெட்டர்ஸு. அப்போ அந்த டைமில் நான் என்ன நினச்சேன், என் ஃபேமிலியோட லெட்டர்ஸ் கூட போகணும் அப்படின்னு நான் எங்கள் அம்மா, அப்பா, தங்கச்சி, அவங்க வீட்டில் எல்லாருமே, அப்புறம் என் ஹஸ்பண்ட் கிட்டேயும் கொடுத்துருந்தேன் அந்த லெட்டர். அந்த லெட்டர் கொடுத்துட்டு நான் வாங்கிட்டு இங்கே ஆஃபர் பண்ணுறதுக்கு 2ஆம் தேதி டிசம்பர் 2, 2022க்கு மார்னிங் இது ஆஃபர் பண்ணணும். அன்னைக்கு முதல் நாள் நைட்டு வந்து எல்லாமே நான் செட் பண்ணி வைக்கும்போது ஒரே ஒரு லெட்டர் மிஸ் ஆகி வெளியில் இருந்துச்சு. சரி, இது எனக்கு அப்போ தெரியாது என்ன லெட்டர் என்ன பேப்பர் அது. அந்த பேப்பர் நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அது ஒரு லெட்டர். அந்த லெட்டர் வந்து என் ஹஸ்பண்டோடது. சரி, லெட்டர் தான் எப்படியோ படிக்கக்கூடாது, அதுவும் சுவாமிக்கு எழுதியிருக்கிறது லெட்டர் கண்டிப்பாக படிக்கக்கூடாது. ஆனாலும் உள்ளுக்குள்ளார்லேருந்து ஏதோ ஒரு இது எனக்கு வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. சுவாமி வந்து எனக்கு சொல்லிட்டு இருக்காங்க, இது படி படி, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ நான் அந்த லெட்டர் எடுத்து படித்தேன். அந்த படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதில் ஸ்டார்டிங்கில் வந்து சுவாமி டியர் சுவாமி அந்த மாதிரி தான் எழுதி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நான் இப்போ வரைக்கும் என் ஹஸ்பண்ட் இந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்கன்னா கூட எனக்கு தெரியாது. அவங்க அதில் எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து என் ஒய்ஃப் ஷாலினி நல்லா இருக்கணும், அவள் அந்த டைமில் எனக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சி இருந்துச்சு. எனக்கு குல்வந்த் ஹாலில் சுவாமி சமாதி பக்கத்தில் எனக்கு வந்து என்னோட இன்னொரு experience ஷேர் பண்ணுறதுக்கு அங்கே சொல்லியிருந்தாங்க. அதுக்காக நான் பயந்துட்டு இருந்தேன். ஸோ அவங்க அதில் எழுதியிருக்காங்க, இது உங்கள் முன்னாடி அவள் பேச போகிறா, பயந்துட்டு இருக்கா, ஸோ உங்களுக்கு தைரியம் கொடுங்க, அவள் லைஃப்பில் நல்லா இருக்கணும், அவள் அவங்கள ரொம்ப நம்புறா, அதனால் நானும் உங்களை ரொம்ப நம்பிட்டு இருக்கேன். ஃபேமிலி ஃபுல்லாக நல்லா இருக்கணும், எங்கள் லைஃப்பில் நாங்கள் எப்போவுமே நல்லா இருக்கணும், இந்த மாதிரி எல்லாமே எழுதியிருக்காங்க. எனக்கு அது நினச்சியே பார்க்க முடியல, இந்த மாதிரி எப்படி அவங்க எழுதுனாங்க. நான் வந்து எப்போ நினச்சேன், எனக்கு டவுட் இருந்துச்சு, என் ஹஸ்பண்ட் சுவாமியை நம்புறாங்களே, அந்த டவுட் கிளாரிஃபிகேஷனுக்காக தான் சுவாமி எனக்கு அந்த டைமில் அந்த லெட்டர் பார்க்க சொல்லியிருக்காங்க. அந்த பார்த்துட்டு அந்த லெட்டர் படிச்சுட்டு என்னோடது இருக்கிற கொஞ்சம் ஒரு 0.1% கூட டவுட் வந்து இருந்துச்சா, அது வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தான் நம்ம லைஃப்பில் சுவாமி எல்லா விஷயமும் எவ்வளோ நல்லா பண்ண முடியும் அந்த அளவுக்கு அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. எந்த குறையும் இல்லாமல் நம்ம லைஃப் அவ்வளோ ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இது எல்லாமே சுவாமியோட ஆசீர்வாதம், சுவாமியோட பிளெஸ்ஸிங்ஸும் என் ஹஸ்பண்ட் சப்போர்ட்னாலே தான். அதுக்கப்புறம் நான் வந்து Samiti youth coordinator, then district youth coordinator, அதுக்கப்புறம் இப்போது ஸ்டேட் youth கோஆர்டினேட்டராக நான் அங்கே இருக்கேன். இது எல்லாமே சுவாமியோட ஆசீர்வாதம். So very grateful to Swami for giving me this wonderful divine opportunity. Om Shri Sai Sharanagat Tranai Namaha. We surrender to Sai who saves those who surrender. N Sai, SAI, Sai Ashtotram and I. Jai Sai Ram.